ஆப்பா எந்திரிச்சிட்டிங்களா? நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா?
ஆமாடா, காலத்தை எழும்பி பைபிள் படிக்கிற ரொம்ப சந்தோஷம்பா. இதே போல் எப்பமோ அப்பாவுக்கு பிரியமான பையனாக இருக்கணும், சரியா?
கண்டிப்பாப்பா, நான் தான் உங்கள் செல்ல பிள்ளைல, கண்டிப்பாக இருப்பேன்ப்பா.
ஆ சரிப்பா, இதே போல் கடைசி வரை உண்மையாக இருக்கணும், சரியாப்பா? சரி,
சரிப்பா. அப்பா நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிட்டு வரேன்.
ஓகேப்பா. இப்போ ப்ரேயர் பண்ணிட்டு போ, சரியா?
ஓகே.
டேய் ஜான்டா.
ஏய் ஹாய்டா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஜான், நல்லா இருக்கிறோம், நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறோம். உன்னை தான் காண்டாக்ட் பண்ணவே முடியல.
இல்லைடா, என்கிட்ட மொபைல் கிடையாது.
என்னது மொபைல் இல்லையா?
இல்லைடா இல்லைடா, என் அப்பா எனக்கு மொபைல் வாங்கி தரல, மொபைல் இல்லை.
என்னடா சொல்ற? ஷே, இந்த காலத்துல மொபைல் யூஸ் பண்ணாத ஒரே உத்தமன் நீ மட்டும்தான்டா. சீக்கிரம் போய் ஒரு மொபைலை வாங்குடா. ஷே.
எப்போ பார்த்தாலும் எனக்கு மொபைல் இல்லைன்ட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துகிறானுங்க. என்ன பண்ணலாம்?
மக்களே, ஜான் டல்லாக இருக்க போல இருக்குப்பா.
இல்லை ஒன்றும் இல்லைப்பா. ஓகே.
ஒன்றும் இல்லையா? சரிடா. ஏய் இல்லைடா, உன் ஃபேஸில் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனால ஏதாவது பிரச்சனையா?
இல்லைப்பா, நான் ஓகேப்பா. இல்லை இல்லைப்பா, ஓகேப்பா.
ஒன்றும் இல்லையா?
என்ன பண்ணலாம்?
ஏய், நீ தான் அப்பாட்ட ஒன்றும் மறைக்க மாட்டல்லடா, சொல்லு என்ன பிரச்சனை?
இல்லைப்பா, நான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போனேன்ல, அவங்க எனக்கு மொபைல் இல்லைன்னு என்ன ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாங்கப்பா.
ஆ
ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
அப்பா, உன்கிட்ட மொபைல் இல்லை தான், அவன்கிட்ட மொபைல் இருக்குது. ஆனால் நீ ஆண்டவருக்குள்ளே இல்லை இருக்கல்லப்பா, அவங்க ஆண்டவருக்குள்ளே இல்லைல்ல, அதை பாருடா.
ஆனால் நான் அப்படி இருக்க மாட்டேன்ப்பா, நான் கரெக்டாக இருப்பேன்ப்பா. மொபைல் யூஸ் பண்ணுவேன், பைபிள் படிப்பேன்ப்பா. நான் தப்பாக எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா.
இல்லைடா, இப்போ படிக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அந்த மொபைல் தேவையில்லைப்பா.
அப்பா ப்ளீஸ்ப்பா, ஒரே ஒரு மொபைல் வாங்கி தாங்கப்பா.
ஏ, உனக்கு என்ன தேவைன்னு அப்பாவுக்கு தெரியும். அப்பா எப்போ உனக்கு தேவையோ அப்போ வாங்கி தரேன், சரியா?
அப்பா எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும்ப்பா. ஒரே ஒரு மொபைல் தானேப்பா கேட்கேன், வாங்கி தாங்கப்பா.
என்ன மக்களே, ஒரு ஃபோனுக்காண்டி அப்பாவை ஏற்று பேசுகிற பற்றியா?
அப்பா எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு மொபைல் வேணும்ப்பா. நான் நீங்கள் மொபைல் வாங்கி தரக்கும் நான் சாப்பிட மாட்டேன், உங்கள்கிட்ட பேசவும் மாட்டேன். எனக்கு மொபைல் வேணும்ப்பா, அவ்வளோதான், என்னை வாங்கி தாங்க.
சரி சரி, நான் அப்பா வாங்கி தரேன். சரி. ஹலோ, ஆனந்த் மொபைல் சர்வீஸா? தம்பி, ஒரு ஃபோன் முந்தி கேட்டு வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் சீக்கிரமாக தர முடியுமா? பையன் கேட்குற அடம் பிடிச்சி, நான் வேணா பைசா ஒரு 2 வாரம் கழித்து நான் ரெடி பண்ணி தரேன், சரியாப்பா?
ஆ thanks.
கேட்கலாமா வேணாமா? வாங்கியிருப்பாங்களா? சரி, கேட்டு பார்ப்போம். அப்பா மொபைல் வாங்குனீங்களா?
சொல்லுடா. ம், வெயிட் பண்ணு.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஜான், ரொம்ப பத்திரம் ஜான், ரொம்ப அடிக்ட் ஆயிடாதப்பா.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. அழகா இருக்கு, யூஸ் பண்ணி பார்ப்போம்.
ஜான், ரொம்ப யூஸ் பண்ணாதப்பா, கொஞ்சம் பைபிள் படிப்பா.
ஆ ஆ ஆ சரிப்பா சரிப்பா. போயிட்டார். சரி ஓகே, நம்மளை என்னம்மா கேவலப்படுத்தினானுங்க, போய் அவனுங்கள்ட்ட காணிப்போம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காணிப்போம்.
வா, போடுறா போடுறா போடுறா.
டேய் ஹாய்டா, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய்டா, என்னடா புதுசா ஏதோ வச்சிருக்க?
எப்படி?
டேய் மொபைல் வாங்கிட்டியா?
ஆமாடா, எப்படி இருக்கு ஓப்போ?
சூப்பர்டா, வா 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 வா. சே, எப்போண்டா வாங்கின?
நேத்தாண்டா அப்பாட்ட கேட்டேன், அப்பா வாங்கி தந்துட்டாங்க.
சூப்பர்டா சூப்பர்டா. என்னடா உள்ள ஒண்ணுமே இல்லை, கேம்ஸ் ஒண்ணுமே இல்லை.
இல்லை எல்லாமே இருக்கு. இல்லைடா அது எனக்கு விளையாட தெரியாது.
கேம்ஸ் விளையாடாம என்னடா?
இல்லைடா சொல்லித்தாங்கடா.
ஏய் சொல்லி, நாங்க சொல்லி தரோம். இதை லாகின் பண்ணு, ஜிமெயில் ஐடி கேட்கும்.
ஓ ஆ இப்படிலாம் பண்ணலாமா?
ஓகே, எஸ் எஸ், இதை கொடு. ஓகே, நீ வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணு, ஓகேவா? நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாடலாம்.
ஓகே,
ஓகே.
நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு. இவ்வளோ நல்ல விஷயம்லாம் இருக்கா?
ஜான், ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கேன், ஃபுல்லாக ஃபோனு கைமாக தான் இருக்க.
பா என்னப்பா உங்கள் பிரச்சனை? நான் டெய்லி பைபிள் படிக்கிறேன், டெய்லி ப்ரேயர் பண்ணுறேன், அதெல்லாம் நைட்டு பண்ணுறேன்ப்பா. நீங்கள் தூங்கிடுவீங்க, நான் அப்போ எல்லாமே நீங்கள் தூங்கிடுவீங்கப்பா, நான் அப்போ எல்லாமே பண்ணுவேன்ப்பா, நீங்கள் போங்கப்பா.
இந்தா கொஞ்ச நேரம் பைபிள் படி. இந்தா.
இப்போ உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? சும்மா இருக்க விட மாட்டீங்களா கொஞ்ச நேரம் தனியா? நிம்மதியே இல்லை. பாட்டு கேட்போம் நம்ம.
ஜான், என்ன பாட்டு கேட்டுட்டு இருக்க?
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? இது ஆல்பம் சாங் தான், இதெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை, சும்மா இருங்க நீங்கள்.
சரி இல்லை, ரொம்ப நாளாக ரொம்ப ராங்கான வேல போயிட்டு இருக்க ஜான். இனி இந்த ஃபோன் இப்படியே போயிட்டு இருந்தானா நான் பிடிங்கிறோம் பார்த்துக்க.
பா, உங்கள் லிமிட்ல இருங்க, ஓகேவா? எனக்கு என்ன பண்ணணும் எப்படின்னு எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை இல்லை, நீ ஃபோனை தாடா.
பா, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. அப்பா அப்பா அப்பா, என்னப்பாச்சு? அப்பா விளையாடாதீங்கப்பா, பயமா இருக்குப்பா. அப்பா என்னப்பாச்சு? அப்பா என்னப்பா இது? அப்பா ரத்தம், நான் என்ன பண்ணிட்டேன்? அப்பா அப்பா யாராவது வாங்க ப்ளீஸ். அப்பா அப்பா என்ன? ஐயோ யாராவது வாங்க, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. அப்பா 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 அப்பா, என்ன பண்ண தெரியாம பண்ணிட்டப்பா.
எத்தனை முறை என்னை மன்னிப்பீரோ, எப்படி என் நெஞ்சில் இடம் கேட்டீரோ, மறுதலித்தும் மறுவாய்ப்பெனக்களித்தீ, மகனின்று மனதார அழைக்கிறீ. மறுபடி மறுபடி நான் பாவத்தில் விழுந்தும் மாறுவேன் ஒரு நாள் என காத்திருந்தீ. இனியும் தாமதிப்பதில்லை, இனி நான் உங்க செல்ல பிள்ளை. இனியும் தாமதிப்பதில்லை, இனி நான் செல்ல பிள்ளை. பலமுறை எச்சரித்த போதும் அதை உதாசீனம் செய்தேன். என்ன நினைத்தீரோ? உம் குரல் தெளிவாக கேட்டும் கேளாதது போல் இருந்தேன். எப்படி பொறுத்தீரோ? நினைத்து பார்க்கிறேன், உணர்ந்து சொல்கிறேன். இனியும் தாமதிப்பதில்லை. இனி நான் உங்க செல்ல பிள்ளை. இனியும் தாமதிப்பதில்லை. இனி நான் உங்க செல்ல பிள்ளை.
எனக்கு அப்பா, அப்பா வேணும். அப்பா, எனக்கு நீங்க வேணும்ப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, எனக்கு வேணும்ப்பா. நீங்க அப்பா வேணும்ப்பா. அப்பா, அப்பா,
இனி நான் பழைய மனிதன் இல்லை. அப்பா, நான் உங்க செல்ல பிள்ளை.